வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் வாழைக்காய் மசாலா வறுவல் செய்ய போகிறோம். இந்த வாழைக்காயில் மாவுச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைய இருக்குது. இது கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடியது, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடியது, இதயத்துக்கு நல்லது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாழைக்காய் வறுத்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நிறையா சாப்பிட்றக்கூடாது. இதில் வாயுவு நிறையா இருக்குது. இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு அடுப்பில். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டு பெசரி வச்சுருக்கேன். இதை லைட்டாக ஊறி இருக்குது. இந்த எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நாம் இதை வறுக்கலாம். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இதையே குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு பொரிச்சிட்டு அதில் வாழைக்காயை கொட்டிட்டு, கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை அலசிட்டு கொட்டிட்டு அதில் கலருக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு எல்லாத்துக்குமே நல்லது மஞ்சத்தூள். அது கூட கொஞ்சம் பூண்டும் நசுக்கி போட்டு, அப்படி இந்த கடுகு கருவேப்பிலை போடையில் பூண்டு நசுக்கி போட்டு வதக்கிக்கிட்டால் இதோட வாய்வு தொல்லையை குறைக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த வாழைக்காயை கொட்டிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் சோம்புத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுவும் வாய்வு தொல்லையை கட்டுப்படுத்தி கொடுக்கும். போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே அதை வேக வச்சுட்டு லைட்டாக இறக்க போகையில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு அப்படி பெரட்டி எடுக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வறுவலாக கொடுக்கக்கூடாது, அவியலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க, அப்படின்னு கேட்பீங்க என்கிட்ட சொன்னதா. ஆனால் அது உண்மைதான், அவியலாக தான் கொடுக்கணும். அதுதான் சத்து நிறையா இருக்குது. இது வாழைப்பழத்தை விட வாழைக்காயில் சத்து கொஞ்சம் குறைவு தான். ஆனாலும் என்ன பண்ணுறது, குழந்தைங்கள சாப்பிட வைக்கணும் அப்படின்னா அவங்க வழிக்கு போகவும் வேண்டியதாக இருக்குது. அதனால் வாழைக்காயை வறுக்க வேண்டியதாகிடுச்சு.
அதனால தான் இன்றைக்கி நான் மசாலா வறுவலாக போடுவோம் அப்படின்ட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, நான் எடுத்தது 2 வாழைக்காய். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. சிம்மிலேயே தான் வச்சுருக்கேன், இல்லைன்னா போடுற மசாலாலாம் கருகி போயிடும். ஒரு இணுக்கு இதில் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மல்லித்தழை. இதெல்லாம் நைஸாக கட் பண்ண வேண்டியதில்லை, தூக்கி போட்டுட்டு கூட சாப்பிட்லாம். வாசத்துக்காக தான் எல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு முழு பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இதுதான் இந்த வாயுவை கட்டுப்படுத்துறதுக்காக போடுறது. இதுவும் வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூளும் வாய்வு தொல்லையை கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதனால தான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா மிளகுத்தூள்லையும் காரம் இருக்கும், காந்தலாக இருக்கும். அதனால் குழந்தைங்க எப்படி சாப்பிட முடியும்ன்ட்டு நான் இந்த மிளகாத்தூளை 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா பெரட்டி விடலாம். இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூண்டு வாசனை போகணும். அதுக்காக தான் எண்ணெய் ஊற்ற வேண்டியது கிடையாது. ஏன்னா இந்த வாழைக்காயை வறுத்து எடுத்திருக்கோம் பாருங்கள், இதில் உள்ள அந்த எண்ணெயே போதும், மற்றபடி எண்ணெய் வேண்டியது கிடையாது. ஓகே, வாழைக்காய் மசாலா வறுவல் ரெடி. நல்லா அந்த வாசனை, அந்த கருவேப்பிலை, மல்லி தழை, அந்த பூண்டு, இந்த மசாலா நல்லா கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்குது. நல்ல டேஸ்டான மசாலா வாழைக்காய் வறுவல். இந்த உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.